இப்போ ஒரு வீடு இருக்கு. இப்ப சில பேர் சொல்லுவாங்க, அ ரொம்ப வந்து வீட்ல உடம்பு சரியில்லாம போனாலோ, இல்ல காசு வந்து விரயமாயிட்டே இருந்தாலோ, ஒருவேளை நீ இந்த வீட்டை மாத்தி பாரேன், நீ இந்த வீட்டை மாத்தி பார்த்தனா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க.
ம். Correct, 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 correct.
ஸோ உண்மையாவே ஒரு வீட்டை மாத்தணும் அப்படின்னா நம்ம பணவரவு நம்ம கையில இருக்குமா சார்?
கண்டிப்பாம்மா. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான விஷயம் கேட்டேன்.
ம். ம்.
இது வந்து வாஸ்துல இன்னைய காலகட்டத்துக்கு நம்மளுக்கு எல்லாமே இப்போ தேவைகள் அப்படின்னா, நம்ம ஒரு குடும்பத்தை ஒரு வீடுன்னு நம்ம சொல்ல போனால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வரணும்.
ம்.
லக்ஷ்மி வந்தாலே எல்லாமே வந்துடும்.
ஆமா.
ஆனால் ஒன்றே ஒன்று வெளில போகணும். அது என்னது? மூதேவி.
ஆமா. ஆமா. நான் யோசிக்கிறேன் வேற ஏதாவது சொல்ல போறீங்களான்னு.
மூதேவி வெளியில போயிருச்சுன்னா லக்ஷ்மி உள்ளார வந்துடும்.
ம்.
மூத்த தேவி தான் மூதேவின்னு சொல்லுவாங்க. யார்? லக்ஷ்மியோட அக்கா தான் ஜேஷ்டா தேவின்னு.
ம், ம், ம்.
நீங்கள் தெய்வங்களை பார்த்துருக்கலாம். ஒரு சில கோயிலில் ஜேஷ்டா தேவின்னு இருக்கும்.
ம். ஓகே.
அதுதான் மூதேவி.
ஓ! Okay, okay, okay. ஆ.
Jyeshta தேவி தான் மூதேவி. ஸோ அப்போ அந்த மூதேவி வந்து நம்ம வந்து வழி அதையும் சாமி ஆக்கியிருக்கிறாங்க. ஏன்னா அது எங்க எப்பா நீ என்கிட்ட வராதம்மா, உன் அருள் நீ வராமல் இருந்தாலே போதும் எனக்கு செல்வம் வந்துடும்.
ம், ம்.
அப்படிதான் வேண்டுவாங்க அதுக்கிட்ட.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஜேஷ்டா தேவிட்ட விளக்கு எடுத்து நீ என் பக்கமே வராத அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. லக்ஷ்மிகிட்ட தான் போயிட்டு நம்ம பலகாரம் எல்லாமே பூவெல்லாம் வாசனை பூக்களை வச்சு நம்ம லக்ஷ்மியை கும்பிடுறோம். ஸோ இதுவும் ஒரு பண வரவுக்கு நம்மளுடைய வழிபாடும் ஒரு முக்கிய காரணம்.
ம். ஓகே.
வீடும் காரணம். வீடுல வந்து வாஸ்து இருக்குன்னு வச்சுங்களேன். வாஸ்துல நம்ம என்ன சொல்கிறோம்? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுன்றது எப்படி இருக்கும்? ஒரு நடுவில் வந்து ஒரு தாழ்வாரம் வச்சு சூரிய வெளிச்சம் வர மாதிரி செட்டியார் நாலு திண்ணை வச்சுருப்போம்.
உள்ள வர்ற மாதிரி இருக்கும். ஆமா.
கரெக்டுங்களா? நம் நாலு வழி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். ஒரு நல்லதுக்கு போயிட்டு ஒரு வழி, கெட்டதுக்கு தோட்டத்துக்கு ஒரு பக்கம் போவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த சாவுக்கு போயிட்டு வராங்கன்னா அந்த வழியாக வருவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் நடக்கிற காரியமா?
ம், ம், ம். இல்ல.
ஒரு வீடு ஒரு முந்நூறு நானூறு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் இருக்கிறதே ஒரே ஒரு வாசல் தான்.
ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆமா. ஆ.
அந்த காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாமா, எங்கள் வீட்லேயும் ரெண்டு வாசக்கால் தான். என்னுடைய பூர்வீக வீட்லேயும் முன் வாசக்கால் பின் வாசக்கால் இருக்கும்.
ம், ம்.
பின் வாசக்காலை நம்ம திறந்துட்டு தான் காலையில் முன் வாசக்காலில் வந்து நம்ம திறப்போம்.
ஓ!
நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா அந்த வீட்டில் சில தீய சக்திகள் சில துஷ்ட இதில் வந்து இருக்கலாம், வந்துட்டு போகிறதுல அதனுடைய பாதிப்பு வெளில போகிறதுக்காக தான் நம்ம வீட்டு வாச.
புரியுது. ம்.
இப்போ ஒரு ஃப்ளாட்டில் ட பின் வீடு இருக்குங்களா? பின் வாசக்கால் இருக்கா? கிடையாது.
சார் நான் கேட்கிற வீடே வாங்க முடியல சார். எங்க சார் வீடு சார்?
அதாவதுமா அவ்வளோ விஷயங்கள் இருக்குமா, சும்மா இல்லைம்மா.
ஓகே.
நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்த கிஃப்டை நம்ம வந்து அதை சரியாக பயன்படுத்தலை.
ம்.
இன்னைக்கு வாஸ்துல பாருங்க, இஷ்டத்துக்கு ஒரு வீடு, கூரா ஒரு வீடு இன்னும் பார்த்துருப்போம், இப்படி கூரா இருக்கும்.
ம். பார்த்துருக்கோம். பார்த்துருக்கோம்.
வாசக்காலை இப்படி திருப்பி வச்சிருப்பாங்க. நாலு பக்கம் வாசக்கால் இருக்கும்.
ம்.
இவன் இப்படி வச்சிருப்பான்.
ம், ம்.
எட்டு மூலையில வடக்கு மூலை, கிழ வடக்கு திசை, கிழக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசை. இப்போ இந்த திசையில ஃப்ளாட்டு இருக்குது.
தெற்கு திசை.
இந்த ஃப்ளாட்டு கட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இப்படி வளைச்சி கட்டுவோம். உங்களுடைய அமைப்பே அப்படி இருக்கும்.
ம்.
ஃபேஷனுக்காக கட்டுவோம். பார்த்தீங்கன்னா உள்ளர பணம் இருக்கும், நிம்மதி இருக்கும், பொண்டாட்டி இருக்காது.
ஆ.
அவன்கிட்ட பணம் இருக்கும், கார் இருக்கும், பொண்டாட்டி இருக்காது, புள்ள இருக்காது.
ஓகே. ம், ம், ம். ம்.
ஏதாவது ஒரு பெரிய குறைய கொடுக்கும்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.